Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம கடுகு டீ எப்படி போகிறதாங்க பார்க்க போகிறோம். நல்லா சளி பிடிச்சிருந்தாக்கா இல்லை ரன்னிங் நோஸ் சளி பிடிச்ச ஸ்டார்டிங்கில் நல்லா மூக்கு அடைஞ்சிட்டே இருக்குங்க தண்ணியாக. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டீ மட்டும் போட்டு கொடுங்க, உடனே ஸ்டாப் ஆகிடுங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 5-6 மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்க விட்டுக்கலாங்க. தண்ணி கொதிக்கிற நேரத்தில் இந்த கடுகு மிளகு வறுத்தெடுத்து பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி கொதிக்கும் போது இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. நான் எதுவுமே ஒரு வீடியோவை பார்த்தாங்க போட்டு குடிச்ச சூப்பரான ரிசல்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டுக்கு வந்து நான் கருப்பட்டி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் வெல்லம் அப்படி இல்லைனா கரும்பு சர்க்கரை தேன் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் சேர்த்துக்காதீங்க. இப்போ நல்லா கொதிக்க வச்சு எடுத்த பிறகு வடிகட்டிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த டீ. அதே மாதிரி கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.